நமஸ்காரம், welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சாஃப்டான ரொம்ப டேஸ்டான சப்பாத்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் எந்த பிராண்டட் மாவும் வாங்கலைங்க. கடையிலேருந்து கோதுமையை வாங்கிட்டு வந்து வீட்லேயே சுத்தம் பண்ணி மிஷினில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். கடைகளில் நீங்கள் பிராண்டட் மாவு வாங்கினீங்கன்னா சில டைம் அது ஒயிட் கலர் ஆகணுங்கிறதுக்காக மைதா மாவு சேர்த்துருப்பாங்க. நம்ம வீட்லேயே நம்மளே செய்யறதுனால இதில் மைதா மாவு கலக்காம மொத்தமும் கோதுமை மாவே இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், உப்பியும் வரும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நான் 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு கோதுமை மாவு அதிகம் இழுக்காது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இதில் நான் 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கிறேன். நான் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் டால்ட்டா இல்லை நெய் எது வேணாலுமே ஊற்றிக்கலாம். இதை அப்படியே லேசாக கிளறி விடுங்க. சூடாக இருக்கும், பட்டுன்னு கை வச்சிடாதீங்க. அந்த மாவு இருக்கிற பக்கமாக தொட்டு அப்படியே எடுத்து விடுங்க. நல்லா இதை கலந்து விட்டுருங்க. முதல்ல கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மாவை நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியது தான். எந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக வருங்க. இதுக்கு சோடாப்புலாம் போடவே வேண்டியது இல்லைங்க. சோடாப்பு போட்டால் தான் உப்பி வரும், அப்படி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பிசைங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா சாஃப்ட் கிடைக்குங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு 2 வகையான சப்பாத்தி செஞ்சு காமிக்க போகிறேன். இதை பாருங்கள், நல்லா ரவுண்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா அடித்து அடித்து கழுவுங்க. அந்த பாலை ரோல் பண்ணி பண்ணி நல்லா அந்த ஏனத்தில் போட்டு அடித்து அடித்து கழுவுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்து அந்த மாவை பிசைறீங்களோ அந்த அளவுக்கு அது சாஃப்ட்டு கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கையிலையும் ஒட்டலை பாருங்கள், நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அரை மணி நேரம் கழித்து இதை எடுக்கலாங்க. உடனே சப்பாத்தி செஞ்சால் நல்லா இருக்காது. அரை மணி நேரம் கழித்து எடுத்து சப்பாத்தி செய்யலாம். இப்போ மூடி வச்சாச்சு பாருங்கள், அரை மணி நேரமும் ஆயிடுச்சு. நம்ம எடுக்கிறோம். நான் 2 உருண்டைகள் எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு 2 விதமான சப்பாத்தி செஞ்சு காமிக்க போகிறேன். ஒன்று நார்மல் சப்பாத்தி, இன்னொன்று குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் சப்பாத்தி. ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்வீட் சப்பாத்தி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஆப்டாக இருக்குங்க.
ஸ்வீட் சப்பாத்திக்கு எதுவுமே சைடிஷ் தேவையில்லைங்க, சும்மா அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நம்ம சப்பாத்தி செஞ்சுக்கலாம். அதுக்கு சப்பாத்தி கட்டையை எடுத்தாச்சு. சப்பாத்தி மாவில் ரெண்டு பக்கமும் கோதுமை மாவை எடுத்துக்கிட்டு தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா மெலிசாக தேய்ச்சிடுங்க. இந்த சப்பாத்தியை நம்ம ரவுண்டாக செய்ய போகிறது கிடையாது, முக்கோண வடிவத்தில் செய்ய போகிறோம். இதை நம்ம பிச்சு சாப்பிட்றப்ப நல்லா 3 லேயராக வருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்டாக செஞ்சுக்கோங்க. நம்ம கடைகளில் வாங்குகிற மாவை விட வீட்டில் அரைக்கிற மாவு தாங்க ரொம்ப ஹெல்த்தி. இப்போ நான் இது மேலே நெய் அப்ளை பண்ண போகிறேங்க. நீங்கள் எண்ணெய் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை நெய் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இது அவங்கவுங்களோட இஷ்டம். இதை எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த நெய்யோ எண்ணெயோ அப்ளை பண்ணாதாங்க இது 3 லேயராக அப்படியே வரும். இதை பாருங்கள், இதை அப்படியே பாதியாக மடக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த பாதியாக மடக்குங்க. இப்போ பாருங்கள், கோன் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ரெண்டு பக்கமும் மாவை தடவி திரும்ப முக்கோணமாக தேய்ச்சி எடுங்க. இந்த முக்கோண சப்பாத்தியை ரொம்ப மெலிசாக தேய்க்க வேண்டாங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் தப்பமாகவே தேய்ச்சிக்கலாம். ஏன்னா இது 3 லேயராக பிரிஞ்சு வரப்போ அது சாப்பிட்றப்ப மெலிசாக தான் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அந்தளவுக்கு நம்ம இந்த மாவில் அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிருக்கோம். இதை பாருங்கள், இந்த மாதிரி முக்கோணமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது தோசைக்கல்லில் நம்ம போட்டு எடுக்கிறப்ப நல்லா உப்பி வரும். இப்போ பாருங்கள், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்தது ஸ்வீட் சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பக்கமும் மாவு அப்ளை பண்ணி அதே மாதிரி நீங்கள் ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டுட்டு வந்துடுங்க. இப்போ ரவுண்டு ஷேப்புக்கு வந்துச்சுப்பாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் தடவிக்கலாம். ஸ்வீட் சப்பாத்திக்கு எண்ணெய் தடவக்கூடாதுங்க, நெய் மட்டும்தான் தடவணும். அப்போ தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நிறையாவே நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப அப்ளை பண்ணிடாதீங்க நிறையா, அது நீங்கள் தேய்க்கிறப்ப அந்த நெய் அப்படியே பிதுங்கிட்டு வெளியில் வந்துடும். அதனால் அளவாக நெய் அப்ளை பண்ணுங்கள். நம்ம நார்மல் சப்பாத்தியை விட கொஞ்சம் அதிகமாக இதில் அப்ளை பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஃபுல்லாக எல்லா பக்கமும் பரவுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம சர்க்கரை தூவணுங்க. ஸ்வீட் சப்பாத்திக்கு சர்க்கரை தான் தூவணும். அப்படியே மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி சர்க்கரையை தூவி விட்டு அதுக்கப்புறம் உங்கள் கையாலேயே அப்படியே லேசாக அப்ளை பண்ணுங்கள். அதில்.
இதை பாருங்கள், அப்படியே லேசாக அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப அமுக்கி அப்ளை பண்ணிடாதீங்க, அது வெளியில் அப்படியே வந்துடும். இப்போ இதே மாதிரி ரெண்டாக மடக்கி அதுக்கப்புறம் அதை ரெண்டாக மடக்குங்க. அது எல்லாமே நம்ம மெதுவாக அப்படியே அப்ளை பண்ணணும், ரொம்ப அதிகமாக அப்ளை பண்ணிடாதீங்க. அப்புறம் சுற்றி இருக்கிற அந்த சர்க்கரையெல்லாம் சப்பாத்தி கட்டையிலேருந்து எடுத்துடுங்க. ஏன்னா திரும்ப நம்ம முக்கோணமாக இதை நம்ம தேய்க்கிறப்ப அந்த சர்க்கரையெல்லாம் அதில் போய் பட்டு பீற மாதிரி ஆகிடும். இப்போ ரெண்டு பக்கமும் கோதுமை மாவை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப மெதுவாக தேய்ங்க. நம்ம உள்ளார சர்க்கரை இருக்குங்க, அதனால் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம ரொம்ப சாஃப்டாக தேய்ங்க இந்த சப்பாத்தியை. இது நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. இதுக்கு சைடிஷ் எதுவுமே தேவையில்லை, அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த சப்பாத்தி. இதை நம்ம தோசைக்கல்லில் சுடுறப்பையும் ரெண்டு பக்கமும் நெய் ஊற்றி தாங்க சுடணும். இதுக்கு எண்ணெய் ஊற்றுனா அந்த டேஸ்ட்டு வராதுங்க. இப்போ பாருங்கள், இதே மாதிரி முக்கோணமாக செஞ்சுக்கோங்க. இதுவும் 3 லேயராக வருங்க, நல்லாயிருக்கும். இப்போ ஸ்வீட் சப்பாத்தியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல் எடுத்தாச்சு, இது சூடாகிடுச்சிங்க. இப்போ சப்பாத்தியை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்ததை எண்ணெய் ஊற்றிடாதீங்க. ரெண்டு பக்கமும் முதல்ல திருப்பி போடுங்க. லேசாக சூடானதும் சூடானதும் திருப்பி போடுங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிட்டு இதை இப்போ திரும்ப நெக்ஸ்ட்டு திருப்பி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுங்க. அப்போ தான் அது நல்லா உப்பி வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது சாதா சப்பாத்திங்க, அதனால் எண்ணெய் ஊற்றினாவே போதும். விருப்பம் இருந்தால் நீங்கள் நெய்யும் ஊற்றிக்கலாம், இது அவங்கவுங்களோட இஷ்டம்தாங்க. இப்போ திருப்பி போட்டு திரும்ப எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா உப்பி வரும். பாருங்கள், அப்படியே லேசாக உப்பி வருது பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டே எண்ணெய் ஊற்றிட்டு சப்பாத்தியை போட்டிங்கன்னா அந்தளவுக்கு உப்பாதுங்க. இந்த மாதிரி முதல்ல லேசாக ரெண்டு பக்கமும் சுட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றினீங்கன்னா தான் நல்லா உப்பி வரும். சப்பாத்தி வேகிற வரைக்கும் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டுடுங்க. இதை பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி எடுத்துடலாம். இப்போ அடுத்தது நம்ம ஸ்வீட் சப்பாத்தி போட்டுக்கலாங்க. ஸ்வீட் சப்பாத்தி எப்போதுமே தேய்ச்சதும் உடனே உடனே போட்டுடணுங்க. இப்போ நார்மல் சப்பாத்திலாம் நம்ம நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை வேறு ஏதாவது பிளேட்லேயோ போட்டு எல்லா சப்பாத்தியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுட்டு எடுப்போம் ஒன்றா. ஆனால் ஸ்வீட் சப்பாத்தியை ஒன்று ஒன்றா போட்டு உடனே உடனே சுட்டு எடுத்துடணுங்க. இதுவும் ரெண்டு பக்கமும் முதல்ல எண்ணெயும் நெய் ஊற்றாமல் ரெண்டு பக்கமும் லேசாக சுட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நெய் ஊற்றுங்க. அப்போ தான் அது நல்லா உப்பி வரும். இதுக்கு நெய் தாங்க ஊற்றணும், எண்ணெய் ஊற்ற வேண்டாம், அது டேஸ்ட்டு கொடுக்காது. நெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ ரெண்டு பக்கமுமே நெய் ஊற்றி அப்ளை பண்ணிக்கோங்க.
நல்லா கமகமன்னு மணம் வருதுங்க. இந்த கோதுமையோட மணமும் அந்த நெய்யோட மணமும் சேர்ந்து நல்லா வருது பாருங்கள். பூரி மாதிரி புசு புசு புசுன்னு உப்பி வருது. பார்க்கவே ஆசமாக இருக்குது. ரெண்டு பக்கமும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். டேஸ்டான ஆரோக்கியமான சப்பாத்தி அண்ட் ஸ்வீட் சப்பாத்தி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.